வணக்கம். Welcome to Astro Predictions. இன்று நம்ம பேச போறது கும்பம் ராசிக்காரர்கள் அவர்களோட காதலும் நெருக்கமும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி. கும்பம் மரபுகளை மீறும் காதலன். கும்பம் தனித்துவமானவர், ஆர்வமிக்கவர், திறந்த மனம் கொண்டவர். அவர்களின் நெருக்கத்திலும் அதே தன்மை பிரதிபலிக்கிறது. அவர்கள் புதிதாக முயற்சிப்பதை, விதிகளை மீறுவதையும் மற்றவர்கள் கனவிலும் நினைக்காதவற்றை ஆராய்வதையும் விரும்புகிறார்கள். அவர்களுக்கு ஆசை என்பது சுதந்திரம், படைப்பாற்றல் மற்றும் கண்டுபிடிப்பின் கலவையாகும். கும்பத்துடன் இருக்கும் நெருக்கம் ஒரு தருணத்தில் குளிர்ந்த கிண்டலாகவும் அடுத்த தருணத்தில் ஆழ்ந்த சிந்தனையாகவும் மாறும். அவர்கள் மனதாலும் உடலாலும் இணையும் பந்தத்தில் மலர்கிறார்கள். கும்பத்துடன் நீ என்ன எதிர்பார்க்க வேண்டும் என்று ஒருபோதும் தெரியாது. அதுதான் அவர்களை இவ்வளவு சுவாரஸ்யமாக ஆக்குகிறது. ஐ டவுன்லோட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.